அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, நிறைய பேர் வந்து முருகனை நாங்கள் வழிபாடு செய்கிறோம், இன்னமும் எங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீர்ந்த பாடு இல்லை, எவ்வளவோ நான் முருகனை வழிபாடு செய்கிறேன், எல்லாமே நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து என்னுடைய பிரச்சனை தீரவே மாட்டேங்குது. இப்படியும் ஒரு சில பக்தர்கள் வந்து சொல்லத்தான் செய்கிறாங்க, கமெண்ட்டில் கூட சொல்லத்தான் செய்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து வழிபாடு செய்த உடனே நல்ல பலன் கிடைக்கின்றது, நிறைய பேருக்கு வந்து கிடைக்க மாட்டேங்கின்றது, நிறைய பேருக்கு வந்து காலம் தாமதம் ஆன பிறகு கிடைக்கின்றது. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமாக பலன் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. ஒரு சில பேருக்கு வந்து ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே அவங்க வாழ்க்கையே மாறும், அந்த மாதிரி இருக்கின்றது. ஒரு சில பேருக்கு என்னதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே அவங்களுடைய பிரச்சனை வந்து தீர்ந்த பாடே இல்லை, இப்படியும் இருக்கின்றது. இப்போ நமக்கு வந்து முருகர் வந்து நம்மளுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க போகிறார் அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் தீவிர முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் முருகனை நல்லா வழிபாடு செய்கிறீங்க, உங்களுக்குன்னு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனை எப்போ தான் தீரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா தீர்வதற்கான உங்களுக்கு அறிகுறி என்னவா இருக்கும் அப்படின்னு முதல் அறிகுறியையும் பார்த்தீங்கன்னா, எப்போது உங்களுடைய மனம் பாரங்கள் குறைகின்றதோ, எப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முருகர் நமக்கு இருக்கிறார், எல்லாம் பார்த்துப்பார் அப்படின்ட்டு அந்த மனசு வந்து எப்போ ஒரு பாசிட்டிவான ஒரு அமைதியான நிலைக்கு வருகின்றதோ அப்போதே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். முருகர் வந்து உங்களுக்கு இந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுப்பார். உங்களுடைய மனமானது எப்போது வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்டோட மாறுதோ, நீங்கள் நல்ல சிறந்த பக்தர்களாக இருந்தால் கூட நிறைய பேருக்கு வந்து நம்ம இப்படிலாம் வழிபாடு செய்கிறோமே, ஆனால் நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஃபீல் இருக்கத்தான் செய்யும். அந்த ஃபீல் இல்லாமல் எனக்கு முருகர் என்னை காப்பாற்றுவார், என்னுடைய பிரச்சனை முருகர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற ஒரு நேர்மறை ஆற்றலோட நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முருகர் உங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க போகிறார், இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுடைய பிரச்சனைலாம் தீரும் அப்படிங்கிறதுக்கான முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா உங்களுக்கு யார் மூலமாவது ஒருவர் மூலமாக உங்களுக்கு வேண்டிய பணம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அது உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், அல்லது கூட பிறந்த சகோதர சகோதரனாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்த உறவினர்களாக இருக்கலாம், அல்லது அக்கம் பக்கத்து வீட்டினர் வீட்டினர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். யார் மூலமாவது ஒருவர் மூலமாக முருகர் உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனையை வந்து கடன் பிரச்சனை தீர்த்து வைப்பார். அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உறவினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நீ கொஞ்ச நாட்கள் கழித்து கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு அதில் வட்டியும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நீங்கள் எதுவுமே வைத்து பொருள் வைத்து நீங்கள் வந்து கடன் வாங்குற மாதிரி இருக்காது. அந்த மாதிரி உதவி வருது அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகர் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்திருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த அறிகுறி உங்களுக்கு இருக்கின்றது அப்படின்னா நூறு சதவீதம் முருகர் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறார். அதாவது முகம் தெரியாதவர்கள், உங்களுக்கு பழக்கம் சரியாக இல்லாதவர்கள், உங்களுக்கு அவங்களுக்கு எந்த பழக்கமும் இருக்காது, எப்பயாவது ஒரு தடவை பார்க்குற மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுவரை அவங்கள நீங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னா அவங்க மூலமாவது ஏதாவது உங்களுக்கு உதவி கிடைக்குது.
ஏதாவது ஒரு சொல் உங்களை வந்து உங்களுடைய மனசு மனம் வந்து அமைதியாக்குது, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னாலே அது வந்து முருகனுடைய ரூபம்தான். முருகர் தான் உங்களுக்கு வந்து அவர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு, உங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிற வழிகளும் சொல்கிறாரு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனை தீர்வுக்கும் வழி சொல்கிறாரு. என் அந்த அவர்கள் யார் உங்களுக்கு சொல்கிறாங்களோ அவங்க வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு பழக்கம் இரு இல்லாமலும் இல்லை எப்பயாவது ஒரு தடவை பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு டச் இல்லாமல் இருக்கின்றது அப்படின்னாலே, அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கின்றது அப்படின்னாலே முருகன் வந்து அவங்களுடைய ரூபத்தில் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறார் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மைதான். நீங்கள் வந்து நிச்சயமாக இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். மற்ற அறிகுறிகள் எப்படி இருந்தல, ஆனால் இந்த அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா யார் ஒருவருக்கு வந்து கடவுள் பக்தி அதிகமாக இருக்குதோ அவங்க இக்கட்டான சூழ்நிலையில் கண்ணீரோடு இருக்கும்போது யாராவது ஒருவர் வந்து உதவி செய்வார் இல்லையா, அவர்கள் தான் உங்களுடைய முருகர். அதுதான் முருகர். முருகர் அவங்களோட ரூபத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்திருப்பார். இது நிறைய பேருக்கு இது நடந்திருக்கும். யார் என்னன்னே தெரில, இவங்க எப்படி நமக்கு உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து யோசித்து கொண்டு இருந்திருப்பாங்க. நிறைய பேர் இவங்க என்னை கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாற்றி விட்டார் அப்படிங்கிறது எல்லாம் சொல்லுவாங்க. நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து நமக்கு உதவி செய்கிறார், முருகர் வந்து நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான வழிகள் கொடுக்குறார் அப்படின்னா நம்மளுடைய இல்லம் வந்து முதல்ல நன்றாக இருக்க ஆரம்பிக்கும், பாசிட்டிவான தாட்டோடு இருக்க ஆரம்பிக்கும். வீட்டில் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க வந்து மன அமைதியுடன் நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக வாய்ப்புகள் அதிகமாகும். முன்னால் இருந்து இருப்பதற்கும் முருகர் வந்து நம்மளுடைய பிரச்சனை தீர வைக்க போகிறார் அப்படிங்கிற அந்த நொடியிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனமானது அமைதியாக இருக்க ஆரம்பிக்கும், மகிழ்ச்சி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போதும் முருகர் வந்து நம்மளுடைய பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போகிறார் அப்படிங்கிறது அறிகுறி. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா முருகர் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருப்பாருங்க இல்லையா, முருகர் பக்தர், முருகனே உருகி உருகி சரணாகதி அடைந்து வழிபாடு செய்வார்கள் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் இந்த அறிகுறி முக்கியமாக ஒரு தொண்ணூறு சதவீதம் இதெல்லாம் நடக்கும். இல்லை நான் வந்து அந்த அளவுக்கு வழிபாடு செய்ய மாட்டேன், கடவுள் இருக்கிறாங்க அவ்வளோதான், அப்படி இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது உணர்வது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எல்லாருக்குமே இந்த உணர்வு இருக்கணும்னா கட்டாயமாக இருக்காது. யார் ஒரு ஒருவர் வந்து சரணாகதியோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இத்தனை அறிகுறிகளும் தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உணரும் அறிகுறிகள். இப்போது நமக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது அப்படின்னா நமக்கு அதற்கான சொல்யூஷன் கிடைக்கும்போது அப்போது நம்ம நமக்கு ஒரு உணர்வு வரும், இவர்கள் மூலமாக நமக்கு உதவி கிடைச்சிருக்கு, இது முருகனுடைய அருளால் தான் அப்படிங்கிறது அந்த உணர்வு யாருக்கு வரும் அப்படின்னா சரணாகதியாக இருக்கிற பக்தர்களுக்கும் டக்குன்னு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் தான் நமக்கு துணையாக இருந்து உதவி செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற தாட்டு பார்த்தீங்கன்னா அந்த சரணாகதி அடைந்த பக்தர்களுக்கு தான் இது அதிகமாக வரும். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிறோம், முருகனுக்கு சிறப்பான நாட்கள் வழிபாடு செய்கிறோம். முருகனுக்கு நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு சொந்த வீடு கிடைக்கும், நமக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாத்தியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடு செய்யும்போது இந்த உணர்வுகள் வந்து அந்த அளவுக்கு நமக்கு இருக்காது.
எதையுமே எதிர்பார்க்காம முருகன்கிட்ட உன்னுடைய அன்பு மட்டும் எனக்கு போதும், மற்றபடி நீ எனக்கு என்ன கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி உன்னை நான் வந்து அனுதினமும் வழிபாடு செய்துட்டு தான் இருப்பேன், என் மனசில் நீ என்றைக்குமே நீ இருப்ப அப்படிங்கிற நினைப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு தான் இத்தனை அறிகுறிகள் இருக்கும். இறைவனோட வழிபாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வழிபாடு செய்வதுதான் முழுமையான பக்தி. ஆனால் நமக்கு இருக்கிற சூழ்நிலையும் நமக்கு இருக்கிற பிரச்சனையும் நம்ம முருகன்கிட்ட கையேந்தி தான் நிற்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வை, எனக்கு வந்து சொந்த வீட்டை கொடு, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, திருமண பாக்கியத்தை கொடு அப்படிங்கிற மாதிரி நமக்கான ஒரு வேண்டுதல் ஒவ்வொன்றும் இருக்கும். அதற்கான வேண்டுதல் நம்ம கேட்கத்தான் செய்வோம். கேட்கறதுனால தவறு ஒன்று கிடையாது. யார் ஒருவர் எதுவுமே எதிர்பார்க்காம முருகனே கதி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக முருகனை உணரும் பாக்கியம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேனே தவிர, முருகனுக்கு நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுமே கேட்காதீங்கன்னு நான் சொல்ல வரலை. அவர்களுக்கு அதிகமாக உணரும் பாக்கியம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து முருகனை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க, வேற ஏதோ அவங்க கிட்ட அவங்க வந்து முருகன்கிட்ட எதிர்பார்க்கல. ஆனால் ஒவ்வொரு குடும்ப பெண் பார்த்தீங்கன்னா தன் குழந்தைக்காக தன் கணவனுக்காக வேண்டிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் உணரும் பாக்கியம் பார்த்தீங்கன்னா அதிகமான நம்பிக்கை முருகன் மேலே வரும்போது உணர்வாங்க. அதுவரை அந்த அளவுக்கு வந்து உணர்வுகள் வந்து இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் முருகனை வந்து உணர முடியும். ஒரு முறை முருகன்கிட்ட ஒரு மிராக்கள் ஒரு ஃபீல் உண்டாயிட்டு அப்படின்னா நிச்சயமாக அதற்கடுத்து நீங்கள் உணர ஆரம்பிச்சிடுவீங்க. ஆனால் கட்டாயமாக என்னை பொறுத்த வரைக்கும் முருகன்கிட்ட வந்து ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். முருகன்ட்ட வந்து கேட்கணும், கேட்டு தான் நம்ம வழிபாடு செய்கிறதுனால தான் நமக்கு சீக்கிரமாக அது நடக்கும். கேட்கணும், கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும். கதவை வந்து தட்டுனா தான் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட நம்ம கேட்டால் தான் கடவுள் நமக்கு கொடுப்பார். வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே போல் நம்ம கடவுள்கிட்ட கேட்டால் தான் கடவுள் நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிந்து சரி செய்து கொடுப்பார். நமக்குள்ள மனதுக்குள்ள என்ன வலி வேதனை இருக்கிறதோ அதை இறைவனிடம் நம்ம சொல்லணும். சொன்னால் தான் தெ தெரியும். இப்போ நம்ம சொல்லாமலே பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது மாதிரிலாம் நம்ம இருக்கவே கூடாது. எனக்கு இந்த பிரச்சனை கடவுளை எனக்கு இது தீர்த்துவை அப்படிங்கிறத இறைவன்கிட்ட போய் நம்ம சொல்லணும். யா எந்த ஒரு உருவாக இருந்தாலும் நம்ம பிரச்சனை அப்படின்னு நம்ம சொன்னால் தான் தெரியும், சொல்லலைன்னா தெரியாது இல்லையா? அதே போல் தான் கடவுள்கிட்டே நம்மளுடைய பிரச்சனை, நம்ம சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட வந்து நம்ம சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி நடக்குது, இது எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி நான் நடக்கணும் ஆசைப்பட்றேன், எனக்கு நடத்தி வைங்க அப்படிங்கிற மாதிரி உரிமையோட இறைவன்ட்ட நம்ம கேட்குறது வந்து புத்திசாலித்தனமும் ப்ளஸ் நமக்கு வந்து எல்லாமே நடக்கும். எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். முதல்ல நம்ம நம்பிக்கை வைத்து இறைவன்ட்ட சரணாகதி அடைந்து நீ எனக்கு கொடுப்ப அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு உங்களுடைய ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்கன்னா அதில் வைராக்கியமாக இருக்கணும். எனக்கு இந்த வேண்டுதல் நீ நடத்தி கொடு, அதுவரையும் நான் வேறு வேண்டுதல் வைக்கவே மாட்டேன், எனக்கு இதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அது நடக்கும்.
முருகர் வந்து நீங்கள் உண்மையாக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா முருகர் வந்து உங்களுக்கு உதவி செய்வதை நிச்சயமாக உங்களால் உணர முடியும். அவரை வந்து நம்ம மனசார இறுக்க பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவர் தீர்த்து வைப்பார். அதற்காக ஒரு சில நேரம் நமக்கு கால தாமதம் ஆகலாம். அதை நம்ம வந்து பொறுத்திருந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா அந்த பொறுமைங்கிறது இருக்காது. எல்லாரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு சஷ்டி பூஜை இருக்கட்டும், இல்லை செவ்வாய்க்கிழமை விரத வழிபாடாக இருக்கட்டும், அல்லது மற்ற ஏதாவது ஒரு வழிபாடாக இருக்கட்டும், இத்தனை நாட்கள் நான் விரதம் இருக்கிறேன், எனக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து முருகன்ட்டு கேட்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரிலாம் கேட்கவே கூடாது. நம்ம வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு நாள் ஒரு ஆறு நாள் நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை பண்ணுங்க, நல்லபடியாக முடிங்க, முருகர் நமக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆறு நாளில் நமக்கு நடக்கலை அப்படின்னா கடவுள்கிட்ட போய் சண்டை போடுறது. நான் உனக்காக நான் விரதம் இருந்தேன், நீ எனக்கு எது செய்து கொடுக்கல அப்படிங்கிறப்போ அந்த பக்தியில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு தான் இருக்கிறதே தவிர உண்மையான அன்பு அந்த இடத்துல இல்லை. நான் விரதம் இருக்கிறேன், நீ எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். எதிர்பார்ப்பு அந்த மாதிரி பூஜைகள் நமக்கு வேண்டாம். உண்மையான அன்போடு நம்ம முருகனுக்கு ஆறு நாள் விரதமோ இல்லை பதினோரு நாள் விரதமோ ஒன்பது நாள் விரதமோ இல்லை மாத கணக்கு விரதமோ இருக்கணும். உனக்காக வந்து நான் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறேன், என்னுடைய வேண்டுதலை நீ ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி வை முருகா, உன்னை தான் நான் நம்பி இருக்கிறேன், நீ என்னை வந்து நீ கைவிட்டவே கூடாது, நான் உன்னை தான் முழுவதும் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற வேண்டுதல் வந்து ஒரு பணிவான வேண்டுதல், ஒரு அன்பான வேண்டுதல். நான் உனக்கு விரதம் இருந்தேனே, நீ எனக்கு எதற்காக நீ செய்து கொடுக்கல, உன்னை இனிமேல் நான் பூஜை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற வழிபாடு பார்த்தீங்கன்னா இது எதிர்பார்ப்பு வழிபாடாக இருக்கும். எப்போ இருந்தாலும் என் முருகர் வந்து எனக்கு என்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பார். அவர் ஒருவேளை எனக்கு நடத்தி வைக்காட்டா கூட அதில் எனக்கு நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிற அந்த மனமானது நமக்கு எப்போது வருகின்றதோ அப்போ தான் நம்ம முருகருடைய பக்தியில் நம்ம ஜெயிக்கிற தன்மை நமக்கு இருக்கும். அதனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா உணர்வும் அன்பும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதை விட நம்பிக்கை அதிகமாக முக்கியம். உணர்வு வந்து நமக்கு எப்போ வரும் அப்படின்னா கடவுள் மேலே நம்பிக்கை இரு இருந்தால் மட்டும்தான் உணர்வு அப்படிங்கிறது நமக்கு தோன்றும். அதனால் நம்பிக்கையுடன் இருங்க, கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. எந்த இறைவனும் நம்மளை கைவிட மாட்டாங்க. எல்லா இறைவனுமே நீங்கள் எந்த இறைவனை வந்து ரொம்ப அதிகமாக வழிபாடு செய்கிறீங்களோ அந்த இறைவன் எப்போதுமே நம்மளை சுற்றி கொண்டு தான் இருப்பாங்க, நம்மளிடம் தான் இருப்பாங்க. எப்போதுமே நம்ம நம்பிக்கையுடன் இருந்தால் மட்டும் போதும், கடவுளுடைய அனுகிரகம் பார்வை நம்ம மீது இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.